بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் உம்தத்து ஸாலிக் உத்தத்து நாசிக் என்ற கிதாபினுடைய பாடத்திலிருந்து கிதாபிலிருந்து சட்டங்களை நாம் படித்து வருகிறோம். அதில் இப்பொழுது நாம் தொழுகையின் பாடம் சம்பந்தமான விஷயங்களை பார்த்து கொண்டு அதிலே பாபு சலாத்தில் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய தொழுகை சம்பந்தமான பாடங்களைத்தான் பார்த்து வருகிறோம். ஜும்ஆ தொழுகை அது சம்பந்தமான பாடம் பாபு சலாத்தில் ஜும்ஆ. இந்த பாடத்திலே நாம் பார்க்கப்பட வேண்டிய விஷயம், இந்த பாடத்திலே நாம் பார்க்கின்ற விஷயம் என்ன, இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? ஷுரூத்துல் ஹுத்துபதி வ சுனனிஹா. ஷுரூத்துல் ஹுத்துபதி வ சுனனுஹா, ஹுத்துபாவுடைய நிபந்தனைகள், இன்னும் அதனுடைய கடமைகளையும் பார்க்க போகிறோம். வ சுனனுஹா, அதனுடைய சுன்னத்துகள் என்ன, ஹுத்துபாவின் நிபந்தனைகளும் சுன்னத்துகளும், இதோடு சேர்த்து அதனுடைய கடமைகள் அர்கான் என்று சொல்லப்படக்கூடிய ஹுத்பாவுடைய ருக்குன்களையும் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தில் நாம் காண இருக்கிறோம். இதில் என்ட்ரன்ஸ் ஸ்டோர் என்பது முதலாவதாக நாம் கொடுக்கக்கூடிய ஒரு தலைப்பு, நுழைவாசல். இதில் இந்த பாடத்தினுடைய சுருக்கங்களை ஒரு சிறு தலைப்புகளாக இங்கே கொடுத்து அதன் சுருக்கங்களை சொல்லிவிட்டு நாம் உள்ளே சொல்வது வழக்கம். அந்த அடிப்படையிலே இங்கு நாம் ஐந்து தலைப்புகளின் கீழ் இந்த பாடத்தை சுருக்கி இருக்கிறோம். இந்த ஐந்து விஷயங்கள் தான் விபரமாக விளக்கமாக இன்ஷா அல்லாஹ் பாடத்திலே பேசப்படும். அதனுடைய சுருக்கங்களைத்தான் இங்கு நாம் சொல்ல போகிறோம். முதலாவது விஷயம் ஹுத்துபாவின் கடமைகள். ஹுத்துபா ஓதுவதின் கடமை என்ன என்று சொல்லும்போது ஹுத்துபாக்குன்னு ஐந்து கடமைகள். அதுல ஒன்று அல்லாஹுவை புகழ்றது, ரெண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுறது, மூன்றாவது ஏதாவது ஒரு வசியத், பொதுவாக தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தல். அது தக்வா என்ற வார்த்தை தான் இருக்க வேண்டும் கிடையாது, மேல அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை வர வேண்டும் என்பதாகவும் அஸ்-ஸலாத்து என்ற வார்த்தை வர வேண்டும் ஸலவாத்துடைய விஷயத்துல. ஆனால் உபதேசத்துடைய விஷயத்திலே அத்தியுல்லாஹ், அல்லாஹ் வழிபடுங்கள் என்று சொன்னாலே போதுமானதாக இருக்கிறது. நான்காவதாக என்ன, இரண்டு குத்துபாக்கள்ல குராத், அதாவது குரானுடைய ஆயத்துக்களை ஓதுறது. அது ரெண்டுல எதுலையா ஒன்று ஓதிட்டா கூட போதுமானதாக இருக்கிறது. ஆனால் மேற்சொல்லப்பட்ட மூன்று விஷயங்களும் இரண்டு ஹுத்துபாக்களிலும் கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
அதில் முதல் இரண்டு விஷயங்கள் அதே வார்த்தை அங்கு வந்திருக்க வேண்டும், அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையும் வஸ்ஸலாத்து என்ற வார்த்தையும். ஐந்தாவதாக மூமின்களுக்காக வேண்டி இரண்டாவது ஹுத்பாவிலே துஆ செய்தல். இந்த ஐந்து கடமைகள் ஹுத்பாவுடைய கடமைகளாக இருக்கிறது. இப்போ ஹுத்பாவின் நிபந்தனைகள் என்ன? நிபந்தனைகள் என்றாலே ஆரம்பிக்கும் முன்பாகவே அது இருக்க வேண்டும், அந்த செயல் முடியும் வரைக்கும் அது தொடராக இருக்கணும். இடையில அந்த நிபந்தனை விடுபட்டு போச்சென்றால் எதற்காக வேண்டி அந்த நிபந்தனை வைக்கப்பட்டதோ அந்த விஷயம் கூடாமல் போய்விடும். இப்போ ஹுத்துபா ஓதும் போது அந்த நிபந்தனை இல்லாமல் போச்சுன்னு சொன்னால் ஹுத்துபா கூடாமல் போயிடும். இப்போ ஷர்த்துஹுமா, உதாரணமாக இரண்டு ஹுத்துபாயினுடைய நிபந்தனை என்ன என்றால் சுத்தமாக இருக்கிறது, சுத்தம் இல்லாமல் ஓதக்கூடாது. அடுத்து மறைவிடங்களை மறைத்திருக்க வேண்டும், மறைக்க வேண்டிய அவுரத்தை மறைச்சு கொள்ளணும். ரெண்டு ஹுத்துபாவுமே தொழுகைக்கு முன்னாடி லுஹருடைய நேரத்தில் நடைபெற வேண்டும். நேரம் தாண்டிச்சு வக்து கடந்துட்டுனாலும் அல்லது தொழுகைக்கு பின்னால் செஞ்சாலும் கூடாது. அதே மாதிரி ரெண்டு ஹுத்துபாவிலேயும் நின்று கொண்டு ஓதுதல், இரண்டு ஹுத்துபாவுக்கும் மத்தியில சிறிது நேரம் அமர்ந்து எழுந்தல் அமர்தல், இதுவும் ஹுத்துபாவுடைய நிபந்தனையில கட்டுப்பட்டது. அதே போல் ஹுத்துபா ஓதும் பொழுது அங்கு கலந்திருக்கக்கூடிய நாற்பது நபர்களுக்கும் இவருடைய சப்தம் கேட்க வேண்டும். ஓதக்கூடிய விஷயங்கள் அவருடைய காதுகளில் விழ வேண்டும். அந்த நிலையில்தான் நாம் ஹுத்துபாவை ஓதுதல். அடுத்ததாக இரண்டினுடைய சுன்னத்துகள் என்ன? ஹுத்துபாவின் சுன்னத்துகள் என்று எடுத்துக்கொண்டால் மிம்பர்லையோ அல்லது ஒரு உயர்வான இடத்திலேயோ நின்று கொண்டு ஹுத்துபாவை ஓதுதல். ஹுத்துபாவிற்குள்ள நுழையும் பொழுதும், அந்த உள்ளே நுழையிற போது மிம்பர்ல பள்ளிக்குள் நுழையும் போது மிம்பர்ல ஏறுறாது, நுழையும் பொழுதும் சலாம் சொல்றது, மிம்பரில் ஏறும் பொழுதும் சலாம் சொல்லிக் கொள்ளுதல். பாங்கு சொல்ற வரைக்கும் அமர்ந்து கொள்ளுதல், நிற்கக்கூடாது. பாங்கு சொல்லும்போது உட்கார்ந்து இருக்கிறது ஒரு சுன்னத்தாக இருக்கு. அப்போ ஹுத்துபா ஓதும் போது வாளையோ அல்லது வில்லையோ அல்லது ஏதாவது ஒரு தடியையோ தன்னுடைய ஊன்றுகோலாக ஆக்கி கொள்ளுதல் சுன்னத்தாக இருக்கிறது. ஹுத்துபா ஓதும் போது ரெண்டு ஹுத்துபாவிலையும் இருக்கக்கூடியவர்களை முன்னோக்கி ஓதணும், கீழே குனிஞ்சிக்கிட்டே ஓதக்கூடாது. முன்னோக்கி அவர்களை பார்த்த வண்ணமாக ஓதுவது ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. சரி, இப்போ இந்த மூணு விஷயங்கள் பார்த்துட்டோம். நான்காவதாக ஜும்மாவை அடைதல். ஜும்மாவை அடைதல் என்பது எப்பொழுது ஏற்படும்? இவருக்கு ஜும்மா கிடைச்சிருச்சா கிடைக்கலையா அப்படிங்கிறது பார்க்கவும். ஜும்மா ரெண்டு ரக்காத்து, முதல் ரக்காத்துல சூரத்துல் ஜும்மா ஓதுவாரு, ரெண்டாவது ரக்காத்துல முனாஃபிகின் ஓதுவாரு. சரி, ஜும்மாவை எப்போ அடைஞ்சதாக கருதப்படும்? ஒருத்தர் வந்து ஜும்மால கலக்கிறாரு, முதல் ரக்காத்துல கலக்கலாம், ஹுத்துபாவில் கலக்கலாம், ரெண்டாவது ரக்காத்துல ஆரம்பிச்ச பிறகு கலக்கலாம். ஆனா இதுல ஜும்மா இவருக்கு அடைந்து விட்டார் என்று நிலை எப்போ ஏற்படும் சொன்னா, இரண்டாவது ரக்காத்தில் ருக்குவில, ஜும்மாவுடைய இரண்டாவது ரக்காத்துடைய ருக்குல இமாம் இருக்கும் பொழுது இவர் போய் இமாமோட ருக்குல அடையிறாரு, அடைஞ்சி அதுல வந்து தரிபட்டு இருக்கார். இவர் ருக்குவுக்கு போகும்போது இமாம் எந்திரிச்சாரு என்றாலும் இவர் ருக்குல போய் இமாமோட ஒரு தஸ்பீ கூட சொல்லக்கூடிய அந்த நிலை, அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் இவர் அந்த ரக்காத்தை இழந்தவராக ஆகிவிடுவார். அப்போ ஒரு ஜும்மாவை அடையாதவராக ஆகிவிடுவார். ஜும்மா அவருக்கு கிடைக்கல.
அப்ப என்ன செய்வார்? லுஹராக அதை தொழுது கொள்வார். கொஞ்சம் ரெண்டாவது ரக்காத்துடைய அந்த ருக்குல போய் அடைந்து அவரோடு ஒரு தஸ்பீ ஓதும் அளவிற்காவது தரிப்பட்டிருந்தால்தான் இவர் ஜும்மாவை அடைந்தவராக கருதப்படுவார். ஐந்தாவது, ஜும்மாவிற்காக வேண்டி செல்லக்கூடிய நேரத்துல என்ன எவ்வாறு தன்னை தயார் செய்து கொள்வது. ஜும்மாவுடைய தயாரிப்புகள் என்ன என்றால், ஜும்மாவுக்கு போறதுக்கு முன்னாடி குளித்துக் கொள்வது. அது அதிகாலையிலிருந்து குளித்தாலும் சரி, அல்லது முடியல பலகீனமா இருக்கிறாருன்னு சொன்னா தயமம் செய்து கொள்ளலாம். மிஸ்வாக்கை வைத்து தன்னுடைய வாயை சுத்தம் செய்து கொள்வது, நகங்களை வெட்டுவது, முடிகளை களைவது முடிகளை களைவது. அதே போல் அருவருக்கத்தக்க வெறுப்பான வாடைகள் வராதது போன்று நம்முடைய உடலை தயார் செய்து கொள்வது. உதாரணமா குளிச்சு நல்லா ரெடியாக இருக்கிறது. அதே மாதிரி அத்தர் பூசிக்கொள்றது, ஆடையில ரொம்ப அழகான ஆடை, சிறந்த ஆடை அணியிறது. வெண்மையான ஆடையாக இருந்தால் ரொம்ப சிறந்தது. அழகான ஆடை, ஆடையில ரொம்ப அழகான ஆடை சிறந்தது. அதிலும் வெண்மையான ஆடையாக இருந்தால் இன்னும் சிறந்தது. இப்ப இதெல்லாம் ஜும்மாவிற்காக வேண்டி செய்யக்கூடிய தயாரிப்புகள், ஜும்மாவிற்காக வேண்டி செய்யக்கூடிய தயாரிப்புகள் இவைகள் தான். இது சம்பந்தமான விஷயங்கள் தான் பேசப்படுது. இந்த ஐந்து விஷயங்களை பற்றி தான் கிதாபில் விளக்கமாக விவரமாக விவரமாக நமக்கு கூறப்படும். ஹுத்பாவுடைய கடமைகள் சம்பந்தமாக, ஹுத்பாவின் நிபந்தனைகள் சம்பந்தமாக, ஹுத்பாவின் சுன்னத்துகள் சம்பந்தமாக, ஜுமாவை அடைவதனுடைய வரைமுறை என்ன, ஜுமாவுடைய தயாரிப்புகள் என்ன. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்லியத் ஆஃப் ஹுத்பா, second conditions of the khutbah, third sunnahs of khutbah, fourth attainment of Juma, fifth one Juma's products. இவைகள் சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் நாம் பாடத்திலே காணப்போகிறோம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம். கிதாபுடைய ஆசிரியர் சொல்லக்கூடிய விளக்கங்களை தெரிந்து அதை அமல் செய்வோம். வாருங்கள், உள்ளே செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அர்கானுல் ஹுதுபதி ஹம்சத்துன். ஹுத்பாவுடைய கடமைகள், ருக்குன்கள் ஐந்தாக இருக்கிறது. முதலாவது அல்ஹம்துலில்லா என்று சொல்வது, புகழனைத்தும் அல்லாவிற்கே என்பதிலே அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தையை சொல்வது முதல் கடமை. வஸ்ஸலாத்து அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து உண்டாகட்டுமாக என்ற வார்த்தையை சொல்வது. வஸ்ஸலாத்து என்ற வார்த்தையும் அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தையும் கண்டிப்பாக அதே வார்த்தை இருக்க வேண்டும். மூன்றாவது வல் வசியத்து பி தக்வல்லாஹி, அல்லாஹுடைய இறையச்சத்தை கொண்டு, அல்லாஹுடைய அச்சத்தை கொண்டு வசிய செய்வது, உபதேசம் செய்வது. யஜிபு ஸாலிக ஃபீ குல்லி மினல் ஹுத்துபத்தைனி, இவைகள் இந்த மூன்றும் வாஜிபாகும். ஃபீ குல்லி மினல் ஹுத்துபத்தைனி, இரண்டு ஹுத்துபாக்களிலிருந்து ஒவ்வொன்றிலும் இவ்விந்த மூன்றையும் சொல்வது வாஜிபாகும். வயத்தஐயனு லஃப்து அல்ஹம்துலில்லா, அப்ப அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தை குறிப்பாகும். எத்தஐயன முத்தஐயனாகும், அந்த வார்த்தையே அப்படியே சொல்ல வேண்டும், அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தையை. வஸ்ஸலாத்து, அதுபோன்று வஸ்ஸலாத்து என்ற வார்த்தையும் குறிப்பாகிவிடும். வலா யத்தஐயனு லஃப்துல் வசியத்தி, வசியத் என்ற வசியத்துடைய வார்த்தை எந்த குறிப்பும் கிடையாது. வசிய செய்ய வேண்டிய அந்த வார்த்தையில குறிப்பு எதுவும் கிடையாது. வயக்ஃபி அத்தியுல்லா, அத்தியுல்லா அல்லாவிற்கு வழிபடுங்கள் என்று அரபியில அத்தியுல்லாங்கிற வார்த்தையை சொல்லிவிட்டாலே போதுமாகும். இந்த வார்த்தைகளே போதுமானதாக இருக்கிறது. இது மூன்று நிபந்தனை ஆயிடுச்சு. ஒரு ராபிஉ, நான்காவது நிபந்தனை, நான்காவது ருக்குன், நான்காவது கடமை, கிராஅத்து ஆயத்தின் ஃபி எஹ்தாஹுமா. எஹ்தாஹுமாங்கிறது ரெண்டு ஹுத்துபா. இந்த இரண்டு ஹுத்துபாக்களில் ஒன்றிலே குர்ஆனுடைய ஆயத்தை ஓதுதல் நான்காவது கடமையாகும். நான்காவது கடமை. வல் ஹாமிசு, ஐந்தாவது கடமை, அத்வாஉ லில் முஃமினீன ஃபிஸ்ஸானியத்தி, முஃமின்களுக்காக வேண்டி துவா செய்வது. ஃபிஸ்ஸானியத்தி இரண்டாவது ஹுத்துபாவிலே. அல்லாஹு மக்ஃபிலில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யா மின்ஹும் வல் அம்வாத் என்பதாக செய்து கொள்ளலாம். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, அல்லாஹும்ம ஐஸல் இஸ்லாம வல் முஸ்லிமீன், அல்லாஹும்ம அஹ்ஃபதுல் இஸ்லாம் வல் முஸ்லிமீன், அல்லாஹும்ம அன்சுல் இஸ்லாம் வல் முஸ்லிமீன். இது போன்று முஃமின்களுக்காக வேண்டி துவா செய்வது இரண்டாவது ஹுத்பாவில். இது ஐந்தாவது நிபந்தனை, ஐந்தாவது கடமை. இந்த ஐந்தும் ஹுத்பாவுடைய ருக்குன்கள், கடமைகளாக இருக்கிறது. ஷர்த்துஹுமா, அந்த இரண்டின் நிபந்தனைகள், இரண்டு ஹுத்பாவுடைய நிபந்தனை. நிபந்தனைகள் என்றால் என்ன என்பதையும் நாம் அந்த சுருக்கத்திலே தெளிவாக சொல்லி காண்பித்தோம். அத்தஹாரத்து, சுத்தமாக இருத்தல். முதலாவது சுத்தம். சுத்தம் என்றால் உடல் சுத்தம், உடை சுத்தம், இடம் சுத்தம், மூன்றும் சுத்தமாக இருக்கணும். அதேபோல் அத்தஹாரத்துல் ஹுக்மியா வல் ஹக்கீக்கியா, உள்ரங்க சுத்தம் வெளிரங்க சுத்தம் அனைத்தும் இருக்க வேண்டும். வெளிரங்க சுத்தம் தான் நஜிஸை விட்டு உடல், உடை, இடம் சுத்தமாக இருக்கிறது. உள்ரங்க சுத்தம் என்றால் என்ன? சிறு தொடக்கு பெருந்தொடக்கு இரண்டை விட்டும் முழுமையாக பரிசுத்தமாக இருத்தல். இந்த இரண்டு சுத்தமும் இருக்க வேண்டும். வஸ்ஸிதாரத்து, மறைவிடத்தை மறைத்தல். மறைக்க வேண்டிய பகுதி, கட்டாயமான பகுதியை மறைத்தாக வேண்டும். இப்போ என்ன செய்யணும்? ஹுத்துபா ஓதும்போது அவுரத்தை மறைத்திருக்க வேண்டும். உதாரணமாக தொப்புல இருந்து முட்டு வரைக்கும் ஆண்களுக்கு இருக்குது, அதை கண்டிப்பாக மறைத்திருக்க வேண்டும். உஹுமா ஃபி வக்தில் லுஹரி கபில ஸலாத்தி, அந்த இரண்டு ஹுத்துபாவும் நிகழ வேண்டும். ஃபி வக்தில் லுஹரி, லுஹருடைய நேரத்திலே, கபில ஸலாத்தி தொழுகைக்கு முன்பாக, ஜும்மாவுடைய தொழுகைக்கு முன்பாக லுஹருடைய நேரத்திலே இரண்டு ஹுத்துபாவும் நிகழ்ந்திருப்பது நிபந்தனையாகும். ஒரு நிபந்தனை, இரண்டாவது நிபந்தனை, மூணாவது நிபந்தனை. வல் கியாமு ஃபீஹிமா வல் குஊது பைனஹுமா, அந்த இரண்டிலேயும் முதல் ஹுத்துபாவிலேயும் சரி இரண்டாவது ஹுத்துபாவிலேயும் நின்ற நிலையிலே ஹுத்துபா ஓதுவது நிபந்தனையாக இருக்கிறது. வல் குஊது பைனஹுமா, அந்த இரண்டுக்கும் மத்தியிலே அமர்ந்து கொள்வது. முதல் ஹுத்துபாவை முடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு ரெண்டாவது ரெண்டாவது ஹுத்துபாக்காக எந்திரிக்கணும். அப்ப ரெண்டு ஹுத்துபாக்கு மத்தியில ஒரு ஃபசில், ஒரு சின்ன ஒரு இடைவெளி ஏற்பட வேண்டும். அந்த நேரத்துல துவா கூட செய்து கொள்ளலாம். ஏன்னா துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்களுக்குள் அதுவும் கட்டுப்படும். அது சம்பந்தமா இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல வரும். சரி, ரஃப்உ சௌதி, சப்தத்தை உயர்த்துதல். பிஹைசு யஸ்மஉஹு, அந்த சப்தம் கேட்கும்படியாக. அர்பஊன, நாற்பது நபர்களுக்கும் கேட்கும்படி, நாற்பது நகர் நபர்களும் அந்த சப்தத்தை கேட்கும்படியாக சப்தத்தை உயர்த்துதல். தன் அகிது பிஹிமுல் ஜம்ஆத்து, ஜும்ஆ எந்த நாற்பது நபர்களை கொண்டு கூடுமோ, எந்த நாற்பது நபர்களை கொண்டு ஜும்மா நிகழுமோ அந்த நாற்பது நகர் நபர்களும் ஹுத்பாவுடைய அந்த சப்தத்தை கேட்கும்படியாக அவர் ஹுத்பா ஓதக்கூடிய சப்தத்தை உயர்த்த வேண்டும். இவைகள் அனைத்தும் ஹுத்பாவினுடைய நிபந்தனைகள். முதல்ல கட்ட ஹுத்பானுடைய கடமைகள், அர்கான் நுல் ஹுத்பா என்ற ஐந்து விஷயங்கள் சொல்லப்பட்டது. அதை தொடர்ந்து ஷுரூத்துல் ஹுத்பதி, ஹுத்பாவுடைய நிபந்தனைகள் என்று ஒரு சில விஷயங்கள் பேசப்பட்டது. அடுத்ததாக வசுனனுஹுமா, அந்த இரு ஹுத்பாக்களுடைய சுன்னத்துகள். மிம்பருன் அவு மௌலிஉன் ஆலின், ருக்குன்கள் கண்டிப்பாக இருக்கணும், நிபந்தனைகளும் கண்டிப்பாக இருக்கணும். நிபந்தனைகள் ஆரம்பத்திலிருந்து இருக்கணும், இந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கடைசி வரைக்கும் இருக்கணும். மூன்றாவது சுனனுகள், அந்த ரெண்டினுடைய சுன்னத்துகள், ரெண்டு ஹுத்துபாவிலையும் கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்துகள். இது அந்த ஹுத்துபாவை அலங்கரிக்கக்கூடிய விஷயம். மிம்பருன், முதலாவது மிம்பர் படி இருக்க வேண்டும். மிம்பர் படிங்கிறது ஒன்று ரெண்டு மூன்று நான்கு படி இருந்துச்சுன்னு சொன்னா அதுல என்ன செய்வார், ஒரு மூணாவது படியில் நின்று கொள்வார். மிம்பர் அவு மௌலிஉ மௌலிஉன் ஆலின், ஒரு உயர்வான இடமாக இருக்கணும். வ ஐ யுசல்லிம இதா தஹல, வ யுசல்லிம சலாம் சொல்ல வேண்டும். இதா தஹல உள்ளே நுழையும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா என்று சொல்லிக்கொண்டு உள்ளே நுழைய வேண்டும். அப்ப இமாம் அந்த ஹுத்பாவுக்கு முன்னாடி உள்ளே நுழையிறார். உள்ளே நுழையும் போதே சலாம் சொல்லிக்கொண்டு நுழையிறது. இதா சஈத, இன்னும் மிம்பரில் ஏறுறார். ஏறின உடனேயும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக சொல்லிக் கொள்றது.
இது எல்லாம் சுன்னத்துல கட்டுப்பட்டது. வ யஜ்லிஸ இன்னும் அமருவது ஹத்தா யுஅத்தன, மிம்பர்ல ஏறி உட்கார்ந்துருவாரு. ஹத்தா யுஅத்தன என்றால் அதான் சொல்லப்படும் வரை, பாங்கு சொல்லி முடிக்கும் வரை அமர்ந்து கொள்ள வேண்டும். வ யஅதமித இன்னும் ஊன்றுவார், அலா சைஃபின் அதாவது அடி சாய்மானமாக எடுத்துக்கொள்வார், ஊன்றிக்கொள்வார். அலா சைஃபின் வாளின் மீது அப்படின்னா வாளை கையால பிடிச்சுக்கொள்வார். அவு கௌசின் அல்லது வில் இருந்தால் வில்லை கையால் அப்படி வச்சு தாங்கிக் கொள்வார். அவு அசன் அல்லது அசாவாக இருந்தால் அதுல கையை இப்படி வச்சு கொண்டு இருந்தாலும் சரி அல்லது பிடித்து கொண்டாலும் சரி. வயுக்குபில அலைஹிம் ஃபி ஜமீஇஹிமா, வயுக்குபில முன்னோக்குவார், அலைஹிம் அந்த அர்பைன் இருக்காங்க, நாற்பது பேர் அதற்கு மேற்பட்டவங்க அவங்க மக்கள் முன்னாடி இருக்காங்கல்ல, ஃபி ஜமீஇஹிமா இந்த இரண்டு ஹுத்துபாவின் அனைத்திலேயும், இரண்டு ஹுத்துபாவிலேயும் ஃபி ஜமீஹிம் அனைத்திலேயும் நிசுவார், அவங்கள அப்படியே முன்னோக்குவார். ஹுத்துபா ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஓதுறதுலையும் அவங்கள முன்னோக்கி ஓதுவார். சொல்லும்போது அவங்களுக்கு உபதேசம் செய்யும்படியாக, முன்னால் உள்ளவரை முகாத்தப் செய்யும்படியாக கவனித்து இந்த விஷயத்தை ஓதுவார். வல் ஜுமாத்து, அடுத்ததாக ஜுமாவுல முதல் ரக்காத்துல இரண்டாவது ரக்காத்துல ஓதுறது சம்பந்தமாகவும், அதே போல் ஜுமாவை அடைதல் என்ற ஒரு தலைப்பை நம்ம அங்க கொடுத்திருந்தோம். அந்த ஜுமாவை அடைதலுடைய அந்த வரையறை என்ன என்பதையும் இங்க பார்க்க போறோம். வல் ஜுமாத்து ரக்காத்தானி, ஜுமாவுடைய தொழுகையானது இரண்டு ரக்காத்துகளாக இருக்கும். யக்ரஉ ஃபில் ஊலா, முதலாவது ரக்காத்திலே அவர் ஓதுவார் அல் ஜும்அத்த, சூரத்துல் ஜும்ஆவை ஓதுவார், சூரத்துல் ஜும்ஆவை ஓதிக்கொள்வார். வஃபி சானியத்தி, இரண்டாவது ரக்காத்துல அல் முனாஃபிகூன், சூரத்துல் முனாஃபிகூனை ஓதிக்கொள்வார். முதல் ரக்காத்துல சூரத்துல் ஜும்ஆ ஓதுவார், இல்லை சூரத்துல் முனாஃபிகூன் ஓதிக்கொள்வார். அப்ப இந்த ரெண்டையும் ஓதிக்கொள்ளலாம். அதே மாதிரி சப்பி ஹிஸ்ம அல்லா தாக்கா இந்த ரெண்டையும் ஓதிக்கொள்ளலாம். சரி, ஒமன் அதிரக்க மஅல் இமாமி, இமாமுடன் யார் அடைந்தாரோ ருக்கு அஸ் சானியத்தி, ஜுமாவினுடைய இரண்டாவது ரக்காத்தின் ருக்குவை அடைகிறார். இமாம் முதல் ரக்காத்தை முடித்து இரண்டாவது ரக்காத்துல ருக்குவில நின்று கொண்டிருக்கிறார். ருக்குவில நின்று கொண்டிருக்கும் பொழுது இவர் ஜுமாக்குள்ள நுழைகிறார். நுழைந்தால் இமாமை போய் ருக்குல அடைவார். ஒத்தும அன்ன, அதில் தரிபட்டு இருக்க வேண்டும். இது பொதுவாகவே எல்லா ரக்காத்திலையும் ஒரு ரக்காத்தை அடைய வேண்டும் என்றாலே, ஒரு ரக்காத்தை ஒரு அடைய வேண்டும் என்றாலே அவர் இமாமோடு போய் ருக்குவில் சேர வேண்டும். சேர்ந்துவிட்டு அதில் ஒரு தஸ்பீஹாவது சுபஹான ரப்பியல் அலீம் பிஹம்திஹி என்று ஒரு முழுமையான தஸ்பீ சொல்லும் நேரம் அளவிற்கு இமாமோடு ருக்குவில் இணைந்திருக்க வேண்டும். இவர் குனியும் போதே இமாம் சமியல்லா அலிமன் ஹமீதா என்று சொல்லிட்டால் அவருக்கு அந்த ருக்கு கிடைச்சதாக கணிக்கப்படாது. அது விஷயத்துல சந்தேகம் வந்தாலே, நாம் ருக்குவை அடைந்து விட்டோமா அடையவில்லையா என்ற சந்தேகம் ஏற்பட்டு விட்டாலே அது அடையாதது போன்றதான். அப்ப இந்த இடத்துல என்ன செய்யணும்? ருக்குவை போய் அடையணும். அடைஞ்சு அதுல ஒத்துமா அன்ன அதில் தரிப்பட்டு இருக்க வேண்டும். அதுதான் ஒரு அளவு என்ன, சுபஹான ரப்பியல் அலீம் பிஹம்திஹி என்று சொல்லும் அளவிற்கு அந்த ருக்குவில் தரிப்பட்டு இருக்க வேண்டும்.
இது ஜும்மாவுடைய இரண்டாவது ரக்காத்துடைய ருக்குல அந்த சுபஹான ரப்பியல் அலீம் பிஹம்திஹி என்று சொல்லும் அளவிற்கு அதில் தரிபட்டிருந்தால் ஃபகத் அத்ரக்கல் ஜும்ஆத்த, அவர் ஜும்மாவை அடைந்து விட்டார். திட்டமாக அவர் ஜும்மாவை அடைந்து விட்டார். வயின் அத்ரகஹு, இமாமை அவர் அடைந்தால், பஅதஹு அதற்கு பிறகு, அதாவது ருக்கு உஸ்தானியா இரண்டாவது ரக்காத்தில் ருக்குவுக்கு பிறகு, இந்த ஹூங்கிற லமீரு ருக்குவுக்கு போதும். அப்ப இரண்டாவது ரக்காத்துடைய ருக்குவிற்கு பிறகு அவர் இமாமை அடைந்தால், ஹூங்கிற லமீரு இமாமுக்கு போதும், அந்த இமாமை அவர் அடைந்தால் ஃபஃபாத்தத்துஹு அவருக்கு தவறிவிட்டது. ஃபாத்தத்துங்கிறது ஜுமாத்து, ஃபாத்தத்தில் ஜுமாத்து, அப்போ ஃபாத்தத்துஹுல் ஜுமாத்து, ஜுமாவானது அவருக்கு தவறிவிட்டது. ஃபாத்தத்தில் ஜுமாத்து, ஜுமா தான் ஃபாயில், ஹூங்கிறது அவரை குறிக்குது. ஜுமா அவருக்கு தவறிவிட்டது. ஃபயன்வில் ஜுமாத்த ஹல்ஃபஹு, அவருக்கு பின்னால் ஜும்மாவை நியத்து வைத்த வண்ணமாகத்தான் தக்பீர் கட்டுவார். இரண்டாவது ரக்காத்துடைய ருக்கு முடிந்து விட்டதே என்பதாக எண்ணிக்கொண்டு இமாமோடு சேரும்போது அவர் ருக்குல என்ன செய்வார், தக்பீர் கட்டும் போது ஜும்மாவுடைய நியத்துல தான் அவரோட பின்னாடி தக்பீர் கட்டுவார். ஆனா ஃபைதா சல்லம, இமாம் சலாம் கொடுத்து விட்டால் அத்தம்மல் லுஹர, லுஹராக அதை பூர்த்தி செய்வார். இமாமோட கட்டும்போது நியத்து ஜும்மாவுடைய நியத்து தான். அது ரெண்டு ரக்காத்துக்கு உள்ள போய் சேர்ந்த அந்த ரெண்டாவது ரக்காத்து ருக்குவில போய் அடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவர் ஜும்மாவை அடைந்து கொள்வார். அது ஜும்மாவாக பூர்த்தி ஆயிரும். அந்த ருக்கு அடையிற ருக்குக்கு பிறகுதான் இமாமோட போய் சேர்றாரு. அந்த ருக்குல பூர்த்தியா ஒரு தஸ்பீ ஓதக்கூடிய அளவுக்கு தரிபடக்கூடிய நிலை இமாமுடன் ஏற்படவில்லை என்றால் அவர் ஜும்மாவை அடைந்தவராக ஆக மாட்டார். அதே நேரத்துல தக்பீர் கட்டும்போது ருக்குலேருந்து இமாம் எஞ்சிட்டார், சமியல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். இப்ப தக்பீர் கட்டும்போது இவர் ஜும்மாவுடைய நியத்தில் தான் தக்பீர் கட்டுவார். ஆனால் இமாம் சலாம் கொடுத்ததற்கு பின்பாக இவரை லுஹராக பரிபூர்ணம் செய்வார், லுஹராக அதை பூர்த்தி செய்வார். சரி, அடுத்ததாக ஜும்மா நாள்ல நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன என்பது சொல்லப்படுகிறது. யுஸன்னு லி முரீதிஹா, அந்த ஜும்மாவை நாடக்கூடியவருக்கு சுன்னத்தாக்கப்படும். ஐ யக்தசில ஐந்த தஹாபி, ஜும்மாவிற்காக செல்லும் நேரத்தில் குளித்துக் கொள்வது. பொதுவாக அந்த கடைசி நேரத்துல குளிச்சுக்கிட்டாலும் நல்லது. ஓ யஜூசு மினல் ஃபஜரி, அதாவது ஜும்மாவுடைய கடைசி நேரம் ஜும்மாவுக்காக கிளம்ப போற, எப்போ அவர் கிளம்புறாரோ கிளம்புறதுக்கு முன்னாடி குளித்து கொண்டு போனாலும் அந்த ஃப்ரெஷ்ஷோட ஜும்மாவுக்குள்ள போய் இருப்பார். எந்த நோக்கம், இந்த நாற்றம் அடிக்கக்கூடாது, கெட்ட வாடை வரக்கூடாது என்பதெல்லாம் சொல்கிறோம் அல்லவா, அதை கடைபிடிச்சுட்டு என்ன செய்வாரு அவரு போறது. அதனால அந்த கடைசி நேரத்துல குளித்துக் கொள்றது. யஜூசு மினல் ஃபஜ்ரி, அதிகாலையிலிருந்தே அவர் குளிக்க நாடினாலும் தாராளமாக குளித்துக் கொள்ளலாம். பைன் அஜச, அவர் இயலாமல் ஆகிவிட்டார், குளிக்கும் அளவுக்கு அவருக்கு திராணி இல்லை, சக்தி இல்லாமல் இருக்கிறாருன்னு சொன்னா தயம்மம, தயமம் செய்து கொள்வார். நான் ஜும்மாவுடைய ஒரு நாள்ல குளிக்கிறதுங்கிற ஒரு சுன்னத் சொல்லப்பட்டதுனால அவர் அந்த செயலை செய்ய முடியல, குளிக்கிறத செய்ய முடியல என்றால் அந்த குளிப்பதற்கு பதிலாக குளிப்பதற்கு பதிலாக தயமம் செய்து கொள்வார். அப்ப அந்த ஒரு நன்மையை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு வழியை காண்பிக்கப்படுகிறது. எத்த நல்லஃப பிசிவாக்கின், மிஸ்வாக் மூலமாக தன்னுடைய வாயை பரிசுத்தப்படுத்துவார்.
வ அதாவது மிஸ்வாக்கின் மூலமா தன் வாயை சுத்தம் செய்து கொள்வார். வ அஹ்தி லுஃப்ரின், நகத்தை வெட்டி கொள்வார். வ ஷாரின், அப்போ முடியையும் களைந்து கொள்வார், நகத்தை வெட்டி கொள்வார். வ கத்இ ராயிஹத்தின் கரீஹத்தின், அருவருப்பான வாடை, கரீஹத்தின் வெறுக்கக்கூடிய மக்கள் பார்த்து அதை முகம் சுளிக்கிற வாடை இருக்குல்ல, வேர்வை நாத்தமாக துர்நாற்றமாக இருக்கலாம், அல்லது உடலுடைய துர்நாற்றமாக இருக்கலாம், அல்லது அழுக்குடைய நாற்றமாக, எதுவாக இருந்தாலும் சரி. ராயிஹத்தின் கரீஹத்தின்னா வெறுப்பான வா வாடை, பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க முகத்தை சுளிக்கிற மாதிரி ஏற்படக்கூடிய விஷயங்கள், அதற்கு தான் ராயஹத் கரீஹா என்பதாக சொல்றாங்க. அப்போ கத்இ ராயஹத்தின் கரீஹத்தின், அப்போ மிஸ்வாக் செய்வதை கொண்டும் இன்னும் நகத்தை இப்ப எடுப்பதை கொண்டும் முடிகளை களைவதை கொண்டும் இன்னும் வெறுக்க வெறுக்கத்தக்க வெறுப்பான அந்த திருவாடையை விட்டு துருவாடை துண்டிப்பதன் மூலமாகவும் தன்னை சுத்தம் செய்து கொள்வது. வயத்த தையப, இன்னும் நறுமணம் பூசிக்கொள்வது. வயல்பச அஹ்சன சியாபிஹி, அவருடைய ஆடையில் மிக அழகானதை அணிந்து கொள்வது. வ அஃலலுஹா, ஆடையில மிக அழகானதை அணிந்து கொள்வதுன்னு சொல்லியாச்சு. அது எந்த நிறம் வேண்டுமானாலும் அணிந்து கொள்ளலாம். தடுக்கப்பட்ட நிறம் அல்லாத மற்ற ஆடைகளை தாராளமாக அணிந்து கொள்ளலாம். பொதுவாக ஆண்களுக்கு சிகப்பு அணிவது, அதே மாதிரி ஆஸ்ஃபர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மஞ்சள் நிறைய ஆடை, இது போன்ற தவிர்க்கப்பட்ட ஆடை, அதாவது மக்ரூ என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆடையெல்லாம் தவிர்த்துட்டு அவருடைய ஆடையில் அழகான ஆடை, அது கருப்புடையா இருக்கலாம் அல்லது பச்சையா இருக்கலாம் அல்லது மற்ற கலர்களாக இருக்கலாம், அப்படி அணியிறது சுன்னத்தாக இருந்தாலும் அஃலலுஹா, அதில் மிகச் சிறந்தது அல் பியூ, வெண்மையான ஆடையை அணிந்து கொள்வது மிகச் சிறப்பானதாக இருக்கு. வெண்மையான ஆடையை அணிந்து கொள்வது மிகச் சிறப்பு. அப்ப இது ஜும்மா நாள்ல உள்ள விஷயங்களாக இருக்குது. ஹுத்பாவுடைய கட்டம் கடமைகளை பற்றி பேசப்பட்டது. அடுத்து ஹுத்பாவின் நிபந்தனைகளை பற்றி பேசப்பட்டது. அடுத்து ஹுத்பாவுடைய சுன்னத்துகளை பற்றி பேசப்பட்டது. அதை தொடர்ந்து ஜும்மா நாள்ல தொழுகையில அடைய ஜும்மாவை அடைவதனுடைய வரையறை என்ன என்று சொல்லப்பட்டது. ஓதக்கூடிய அந்த எந்த சூறாக்களையும் தெளிவாக சொல்லப்பட்டு இறுதியாக ஜும்மாவுடைய நாள்ல ஜும்மாவிற்காக செல்லக்கூடியவர் தன்னை எவ்வாறு தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற விஷயங்களையும் தெளிவாக விளக்கமாக சொல்லப்பட்டது. எனவே இந்த ஜும்மாவுடைய நன்மைகளை அடைவதற்கு, ஜும்மாவுடைய முழு பாக்கியங்களையும் பெறுவதற்கு நாம் இவைகள் அனைத்தையும் பரிபூர்ணமாக செய்ய வேண்டும். அதன் மூலம் அல்லாஹுடைய பொருத்தத்தை, அவனுடைய அருளை அறிந்து கொள்ளக்கூடிய, அடைந்து கொள்ளக்கூடிய வழிகளை தேடிக்கொள்ள வேண்டும். இதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இமாமிற்கு எவ்வாறு ஜும்மாவிற்கு தயாராக வேண்டும் என்ற விஷயத்தையும், அதே போன்று ஜும்மாவுடைய நாளிலே மக்ரூஹான விஷயங்கள் என்ன, சிறந்த சுன்னத்துகள் என்ன என்பதை பற்றியும் பின்னால் பேசப்பட இருக்கிறது. அல்லாஹு தாலா நமக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் விளங்கக்கூடிய பாக்கியத்தையும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.